Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Perambalur அருகே குடிநீர் தொட்டியில் குரங்கு இறந்து கிடந்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் வன்னிமலை பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் குரங்கு இறந்து கிடந்த சம்பவம் அங்கு அரங்கேறியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். பெரம்பலூர் மாவட்டம் அம்மாபாளையம் கிராமத்தில் இருக்கக்கூடிய வன்னிமலை பகுதியில் அந்த ஊராட்சிக்கு சொந்தமாக குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த 2 நாட்களாக குடிநீரில் புழுக்கள் மற்றும் பல்வேறு கழிவு கலந்து வந்ததால் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டம் அம்மாபாளையம் ஊராட்சி வன்னிமலை பகுதியில் வசிக்கும் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்திற்கு துறையூர் செல்லக்கூடிய சாலையில் அமைந்துள்ள கால்நடை மருத்துவமனை அருகில் உள்ள சுமார் 60,000 லிட்டர் மதிப்பு கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. இந்த தொட்டிலிருந்து வரக்கூடிய குடிநீரை தான் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அன்றாடம் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவது போன்றும் புழுக்கள் வருவது போன்றும் தெரிந்ததால் உடனடியாக ஊராட்சி மன்றத்திற்கும் ஊராட்சி தலைவருக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கிராம மக்கள் புகார் தெரிவித்தார்கள். ஆனால் அந்த அதிகாரிகள் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்காமல் கண்டுகொள்ளாமல் இருந்ததால் இன்று அப்பகுதி மக்கள் ஒன்றிணைந்து அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிற்கு மேலே ஏறி சென்று பார்த்தபோது அந்த நீர்த்தேக்க தொட்டியில் அழுகிய நிலையில் குரங்கு ஒன்று இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். கடந்த 2 நாட்களுக்கு மேலாக அந்த குரங்கு அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து கிடக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த 2 நாட்களாக அந்த கிராம மக்களே அந்த குடிநீரை தான் பயன்படுத்தி வந்தார்கள். ஆகிய அந்த மக்களுக்கு ஏதாவது தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்பது குறித்து பகுதி மக்களிடையே பெரும் ஒரு அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காததால் இந்த பொதுமக்கள் பாதிப்பை ஏற்படுத்த முக்கிய காரணமாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த கிராமத்தில் பல்வேறு குறைபாடுகள் குறித்து புகார் தெரிவித்தும் ஊராட்சி மன்றமும் மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்காமல் ஒரு அலட்சிய போக்கில் செயல்பட்டு வருவதாக அந்த கிராம மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். உடனடியாக அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்ய வேண்டும். இது போன்ற சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறக்கூடாது. ஏற்கனவே கடந்த 2 நாட்களாக அந்த குடிநீரை பயன்படுத்தி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய 150 குடும்ப மக்களுக்கும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும். தொற்று நோய் பரவாத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.